அன்னைக்கு உள்ள தண்ணிட்டு உங்க மேல குற்றம் இல்லைன்னு சொன்ன அன்னைக்கு அந்த டிஜிபி மணப்பாறை டிஎஸ்பி அவர்கள் அதற்கப்புறம் என்ன சொல்றாரு? அவங்க சொல்லி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதா இருக்கக்கூடாது, இன்னைக்கு நான் காட்டுற வேலைன்னு சொல்லி நாங்க சொன்னப்ப சஸ்பெண்ட் பண்ணாம அதை உரிய விசாரணை பண்ணி 2 மாசம் கழிச்சு சஸ்பெண்ட் பண்றாப்புல. அதை நீங்க அவங்கள்ட்ட சொல்லாதீங்க, இவங்க சொல்லிதான் சஸ்பெண்ட் பண்ணலன்ற பேர் வெளில வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்ற அளவுக்கு அந்த டிஎஸ்பிக்கு என்ன இருக்கு? குற்றம் செஞ்சா யார் செய்தால் குற்றம் குற்றம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு காவல்துறை பண்ணா அவர் எங்க நாங்களும் நண்பர் தான் சொல்றோம். காவல்துறையில அதுக்காண்டி ஒருத்தர் அடிச்சு கொலை பண்ணிடுவாரு, கொலை பண்ணா அப்படியே விட்டுருவீங்களா? சிங்கம்புணரி பக்கத்துல திருப்பத்தூர்ல ஏஎஸ்பி ஸ்டாலின் அவர்கள் நம்ம முத்திரையர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை மெம்பர், வார்டு கவுன்சிலரு சம்பந்தமே இல்லாம அவரை கூட்டி போய் நிர்வாணப்படுத்தி அவரை தலையில தொங்க விட்டு காலில் நரம்புல கால் விரல்ல கட்டி தலையில தொங்க விட்டு நிர்வாணப்படுத்தி அடிச்சு காயப்படுத்தி அவரை வந்து நீங்க துன்புறுத்தி ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாரமா இருக்காரு. அது சம்பந்தமா ஏஎஸ்பி கிட்ட பேசுறோம். ஏஎஸ்பி கிட்ட பேசுறப்ப என்ன சொல்றாரு? இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்கல, அப்படி காவல்துறை அடிச்சிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி திரு ஸ்டாலின் ஏஎஸ்பி அவர் சொல்றாரு. அது நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தோட அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அடிபட்ட காயத்தோட நான் வீடியோ அனுப்புறேன். அதை பார்த்துட்டு ஸ்டாலின் ஏஎஸ்பி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாரு? என்ன காவல்துறை? அப்ப காவல்துறைக்குன்னா ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? காவல்துறை அதே அடிச்சு செத்துருந்தா அன்னைக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸ் செத்த மாதிரிதான் அன்னைக்கு முத்திரைய சமுதாயத்துல ஒருத்தர் செத்துருப்பாரு. நிர்வாணப்படுத்தி அடிச்சிருக்கீங்க, என்ன சொல்லி அடிச்சிருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் ஜாதி பாசம் வந்துச்சுன்னா சொல்றேன், காவல்துறை அண்ணன் சொல்ற மாதிரிதான் நானும் சொல்றேன், தயவு செய்து உங்களோட ஜாதி சங்கத்துல போய் சேர்ந்துருங்க. கேக்குறாரு ஜாதியை பத்தி, ஏன் வளையன்னு சொல்ல மாட்டியா? அம்மனாரன் கெத்தாதான் சொல்வியா? இதுதான் காவல்துறையோட வேலையா? லாக்கப்ல வச்சு அடிக்கிறப்ப அம்மனாரன் தான் சொல்ல, ஏன் வளப்பைன்னு சொல்ல மாட்டியா? காவல்துறை ஜாதியை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் சொல்லுதுங்க. அப்ப அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாரு ஏஎஸ்பி? அவரை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் இருக்கு, கூடிய விரைவில் அவருக்கான ஆர்ப்பாட்டம் இருக்கு. அவருக்கான கடைசியில சொன்னது அவங்க ஏதோ மோட்டிவேஷன்ல எண்ணெயை மாத்தணுன்றக்காண்டி அங்க இருக்க பிசி எஸ்ஐ எல்லாம் சேர்ந்து அடிச்சிருக்காங்க, எனக்கு இதுக்கு தொடர்பு இல்லைன்னு சொன்னாரு. அப்ப உரிய விசாரணை பண்ணிட்டு எனக்கு பதில் சொல்லிருக்கோம். அவர் பேசின விஷயங்கள் எனக்கு ஆடியோ இருக்கு. இது மாதிரி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இந்த முத்திரையர் சமூகத்தின் மீது மட்டும் அடக்குமுறை நடக்குது. அங்க தொட்டு இங்க தொட்டு, அதாவது இந்த பழமொழி சொன்ன மாதிரிதான் அங்க மேஞ்சி இங்க மேஞ்சி கடைசியில தோட்டத்தையே ஃபுல்லா மேஞ்சிட்டான்ற மாதிரி அங்க தொட்டு இங்க தொட்டு கடைசியில எங்களோட மாநில தலைவரையே இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காக போராடக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை ஒருங்கிணைத்து காத்து கொண்டிருக்கின்ற தமிழர் தேசத்தின் நிறுவன தலைவர், வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர், சமநீதி போராளி, எல்லா பேர்ல வச்சுக்குவோம், சமநீதி போராளி சமநீதியாருன்னு போய் கேளுங்க ஒவ்வொரு ஜாதிக்காரன்ட்டையும் இவர் யாரு, எல்லாத்துக்காண்டி எப்படி குரல் கொடுக்கிறாருன்னு. இன்னைக்கு தேவேந்திர குல சமூகத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிற ஒரே சமுதாய தலைவர் யாருன்னு தெரியுங்களா? முத்தரையர் சமுதாயத்தோட தலைவர் தான். இந்த சமூகத்துக்காண்டி, எல்லா சமூகத்துக்காண்டி, இதே முஸ்லீம் சமூகத்தை பிரச்சனை பண்றாங்க, அந்த முஸ்லீம் சமூகத்துக்காண்டி பேசினவர் இவர் தான்.
நல்லது கெட்டது எல்லாத்தையும் பேசுறாரு. அதே முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவங்க நம்ம அமைப்புல நம்ம கட்சியில பொறுப்பு வாங்க போறாங்க. ஆனா அவங்க தூண்டி விடுறாங்க. காவல்துறையோ அங்க இருக்க எம்எல்ஏவோ தூண்டுதலின் பேர்ல தான் இதெல்லாம் வந்து நடக்குது. இதெல்லாம் தெரியாம இல்ல. நாங்க ஒரு 25 இடத்துல கொடியேற்றினோடனே உங்களுக்கு வலிக்குது, அங்க இருக்க எம்எல்ஏ மாத்திருவாங்களோ அப்படின்னு. இன்னமும் சொல்றேன், அங்க 150 இடத்துல இன்னும் கொடியேற்ற வேண்டியிருக்கு. இந்த வாரம் 25, அடுத்த வாரம் 25, அடுத்த வாரம் 25, மொத்தம் 150 இடத்துல ஏற்றத்தான் போறோம். அங்க இருக்க 250 கிராமத்துல ஏற்றத்தான் போறோம். உன்னால என்ன முடியுமோ செஞ்சுக்க. ஆனா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும். நீங்க எதை சம்பாரிச்சீங்களோ இல்லையோ, இத்தனை வருஷத்துல எத்தனை கோடி ஊழலை சம்பாரிச்சீங்களோ இல்லையோ, இத்தனை வருஷத்துல எத்தனை பேர்த்த நீங்க மக்களை சம்பாரிச்சீங்களோ இல்லையோ, நல்லா ஒன்னே ஒண்ணு சம்பாரிச்சிருக்கீங்க. நீங்க ஆட்சி பண்ண இந்த 22 மாசத்துல இந்த ஒட்டுமொத்த முத்தரையர் சமூகத்தோட எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கீங்க.
வீடியோ நான் லைவ் போட்டேன்.
அது மட்டும் தான், நாங்க மட்டும் இல்ல, எங்க சமூகத்தோட சேர்ந்து.
போட்டா மட்டும் எடுங்க. போட்டா யாருமே எடுக்கல. போட்டா மட்டும்.